தனது குட்டி இறந்த வலியை தாங்க முடியாமல் அதன் இறந்த உடலை தலையில் வைத்துக்கொண்டு நீந்திய திமிங்கலம் குறித்த செய்தி வைரலாகியுள்ளது. டெல்குவா என அழைக்கப்படும் இந்த தாய் திமிங்கலத்தின் குட்டி புத்தாண்டு தினத்தன்று உயிரிழந்ததாகவும் தனது குட்டியை காப்பாற்றும் நோக்கில் நேற்று முன்தினம் முதல் தனது குட்டியை தலையில் சுமந்து கொண்டு நீந்துவதாகவும் வாஷிங்டனில் உள்ள திமிங்கல ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபதாம் திகதி டெல்குவாவை அதன் குட்டியுடன் முதன் முதலாக அவதானித்ததாகவும் அப்போது குட்டி உயிருடன் இருந்ததாகவும் திமிங்கல ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் கடந்த முதலாம் திகதி தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் டெல்குவா தனது குட்டியின் இறந்த உடலை தலையில் வைத்துக்கொண்டு சியாட்டல் கடலில் நீந்துவதை புகைப்படம் எடுத்ததாக திமிங்கல ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. டெல்குவா இறந்த குட்டியை தலையால் தள்ளி நீந்திக் கொண்டிருந்தது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சி விஞ்ஞானி பிராட் ஹான்சன் தெரிவித்தார். குட்டியின் சடலம் நீரில் மூழ்கும் போது கடலில் மூழ்கி இறந்த தனது குட்டியின் உடலை மீண்டும் கடலின் மேற்பரப்பிற்கு கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். டெல்குவா தனது குட்டியை தலையில் வைத்துக் கொண்டு நீந்துவதை துக்கத்தின் அடையாளமாக அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலும் டெல்குவா ஒரு குட்டியை இழந்ததாகவும் அந்த நேரத்தில் அது தொடர்ந்து பதினேழு நாட்கள் குட்டியின் உடலை தலையால் தள்ளி சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் நீந்தியதாகவும் அவர் கூறினார். கடும் பனிப்பொழிவு காரணமாக நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் மத்திய ஆசிய நாடான கசகஸ்தான் நாட்டில் பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ரஷ்ய எரிவாயு விநியோகம் உக்ரைன் முடிவால் நிறுத்தப்பட்டதை அடுத்து உக்ரைன் அகதிகளுக்கான நிதி உதவியை ரத்து செய்ய இருப்பதாக ஸ்லோவேக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபீகோ அச்சுறுத்தியுள்ளார். சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் மன்றம் வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் ஸ்லோவேக்கியாவில் மட்டும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் உக்ரைன் அகதிகள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கான நிதியுதவியை ரத்து செய்வதாகவே ராபர்ட் ஃபீகோ எச்சரித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.